அவ்வளோதான் மக்களை, இந்த வாரம் நம்மளை வச்சு முடிச்சு விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். வச்சு சம்பவம் பண்ணிட்டாங்க. குறிப்பாக என்ன வச்சு சம்பவம் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருந்திருக்கும், ப்ரோ இந்த வாரத்தில் கேப்டன்சி டாஸ்க் என்ன ப்ரோ ஆச்சு, என்ன ப்ரோ, யார் ப்ரோ கேப்டன் சொல்லுங்க ப்ரோ அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் போட்டுருந்தீங்க. நிறைய பேர் கன்ஃபியூஷன் இருந்தீங்க. நானே கன்ஃபியூஷனில் தான் இருந்தேன். என்னையே வச்சு ஒரு கன்ஃபியூஸ் பண்ணி தடுமாற்றத்தில் உளுந்து எந்திரிச்சு இப்போ தான் ஒரு முடிவான ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்தில் கேப்டன் யார் இருக்கா, என்ன நடந்திருக்கு வீட்டுக்குள்ளே, என்ன நடந்திருக்கு, இந்த வாரம் டாஸ்க் என்ன வரப்போகுது அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் அண்ட் லைவ் அப்டேட் ரிவ்யூக்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தினுடைய கேப்டன் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வேற யாரு, நம்ம தங்க தமிழ் மகன் முத்துக்குமரன் மட்டும் நான் சொல்ல மாட்டேன். ஸோ இந்த வாரத்துக்கு வந்து கேப்டனே கிடையாதுங்க ஐயா. இந்த வாரத்தில் கேப்டனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து நீங்கள் ஃப்ராட் பண்ணி தான் விளாண்டீங்க. இந்த வாரத்தில் நீங்கள் ஒன்றும் கிழிக்க போகிறது இல்லை. ஏன்னா இந்த வாரத்தில் வரப்போகிற டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி டாஸ்க்கு. ஸோ அதனால் கேப்டன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கேப்டன் கிடையாது, வீட்டுக்குள்ளே கேப்டன் கிடையாது, சரிங்களா? நாமினேஷன் லிஸ்ட்டு ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வேணா லிங்க் வந்து கமெண்ட்டில் பின் பண்ணி விடுறோம், சரிங்களா? இப்போது இந்த வாரத்தில் கேப்டன் இல்லை. கேப்டன் இல்லை அப்படின்னா யார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீமெல்லாம் பிரிப்பா, வெசல் வாசிங்க இதெல்லாம் யார் யார் பிரிப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக எல்லாருமே சேர்ந்து யார் யார் எது எது பண்ணலே அவங்கவுங்களும் அதை இதை பண்ணணும். இதுக்கு முன்னாடி வந்து குக்கிங் டீமில் இல்லாதவங்களும் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா குக்கிங் டீமில் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வித்தியாசமாக ஒன்று ட்ரை பண்ணி எல்லாரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ இந்த வாரத்தில் உண்மையிலே கேப்டன் இல்லை மக்களே, சரிங்களா? கேப்டன் கிடையாது. ஸோ அடுத்து இந்த வாரத்தோட டாஸ்க் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா family task. So Bigg Boss Vijay டிவியில் சாரி, ஐயோ தூக்க கலக்கத்தில் தடுமாறுதுங்க ஐயா. விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போயிருப்பார் இல்லையா? என்ன சொல்லிட்டு போயிருப்பார் அப்படின்னா, அடுத்த வாரம் கடுமையான கேம்லாம் இருக்குது, கொஞ்சம் பார்த்து இதாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருப்பார் இல்லையா? அது கடுமையான கேம் என்ன அப்படின்னா இந்த வாரம் வரப்போகிறது ஃபேமிலி டாஸ்க்கு. இந்த ஃபேமிலி டாஸ்க்கு பெருசாக ஒன்றும் இருக்காது. ஃபேமிலிலேருந்து வருவாங்க, கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாக அப்படி இப்படி தான் போவோம். பெரிய லெவலில் சண்டைகள் சச்சரவுகளுக்கெல்லாம் வேலை இருக்காது. இந்த வாரம் முடிஞ்சு அடுத்த வாரம் வேணால் வீட்டிலேருந்து வர்றவங்க எதுவும் சொல்லிட்டு போனால் வேணால் சண்டைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வாரங்கள் எல்லாமே ஃபைட்டிங்லாம் இருக்குமான்னு கேட்டால் கொஞ்சம் சந்தேகம் தான். இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கன்னா அது பிக் பாஸோட கையில் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த ஒரு அப்டேட் பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஃபேமிலி டாஸ்க் வந்தால் யார் ஃபஸ்ட்டு வருவான்னு சொல்லுங்கள். யார் ஃபஸ்ட்டு வந்திருக்காங்கன்னு எனக்கு தெரியும், பட் அது சொன்னால் நீங்கள் அடிக்கக்கூடாது. ஒரு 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 சின்ன அப்டேட் கிடச்சிருக்கு, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ஃபேமிலி வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அப்டேட் வந்திருக்காங்க. இன்னைக்கு வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க. அதாவது சண்டே எபிசோடில் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க. இன்றைக்கி நமக்கு வந்து டெலிகாஸ்ட் ஆகும். இன்னைக்கு எபிசோடில் வீட்டுக்குள்ளே போயிருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ அது என்ன நடந்திருக்கு என்னங்கிறது லைவ்ல பார்த்துட்டு நான் உங்களுக்கு கன்ஃபார்மாக சொல்கிறேன். இது சும்மா சொல்கிறேன், சரிங்களா? சும்மா சொல்கிறேன். எனக்கு ஒரு அப்டேட் கிடச்சிது, உண்மையாக என்னங்கிறது கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் போட்டு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. பாய்.